இறையேசுவில் எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று ஆண்டின் பொது காலத்தின் 31ஆம் வாரம் வெள்ளிக்கிழமையில் நாம் இருக்கின்றோம். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக அமைய வாழ்த்துகிறேன், ஜெபிக்கின்றேன். இன்றைய இறைவார்த்தை சிந்தனைகளுக்கு நாம் கவனமுடன் செவி கொடுப்போம்.
திருத்தூதர் பவுல் ரோமையருக்கு எழுதிய திருமுகத்திலிருந்து வாசகம். அதிகாரம் 15, இறை வார்த்தைகள் 14-21 முடிய. என் சகோதர சகோதரிகளே, நீங்கள் நன்னயம் நிறைந்தவர்களாயும் எல்லா அறிவும் நிரம்ப பெற்றவர்களாயும் ஒருவர் மற்றவரை அறிவுறுத்தக்கூடியவர்களாயும் இருக்கிறீர்கள் என நான் உறுதியாக நம்புகிறேன். ஆயினும் உங்களுக்கு நினைவூட்டும் வகையில் சிலவற்றை இக்கடிதத்தில் மிக துணிவோடு எழுதியுள்ளேன். நான் கடவுளின் அருளை பெற்றவன் என்பதால்தான் அவ்வாறு எழுதினேன். அந்த அருள்தான் என்னை பிற இனத்தாருக்கு பணி செய்ய கிறிஸ்து இயேசுவின் ஊழியனாக்கிற்று. பிற இனத்தார் தூய ஆவியால் அர்ப்பணிக்கப்பட்ட கடவுளுக்கு உகந்த காணிக்கையாக்கும்படி அவர்களுக்கு கடவுளின் நற்செய்தியை அறிவிப்பதே என் குருத்துவ பணி. ஆகையால் கடவுளுக்காக செய்யும் இந்த பணியை முன்னிட்டு கிறிஸ்து இயேசுவுக்குரியவனாகிய நான் பெருமை பாராட்டிக் கொள்ள இடமுண்டு. பிற இனத்தார் தமக்கு கீழ்ப்படியும் பொருட்டு கிறிஸ்து என் வழியாய் சொல்லாலும் செயலாலும் அரும் அடையாளங்கள் அரும் செயல்களின் வல்லமையாலும் கடவுளின் ஆவியின் வல்லமையாலும் செய்து முடித்தவற்றை தவிர வேறெதை பற்றியும் பேச நான் துணிய மாட்டேன். இவ்வாறு எருசலேம் தொடங்கி இல்லிரிக்கம் மாநிலம் வரை எங்கும் சுற்றி கிறிஸ்துவின் நற்செய்தியை அறிவிக்கும் பணியை முடித்துவிட்டேன். கிறிஸ்துவின் பெயரை கேள்விப்படாத இடங்களில் மட்டும் நற்செய்தி அறிவிப்பதே என் நோக்கமாயிருந்தது. ஏனெனில் வேறொருவர் இட்ட அடித்தளத்தின் மேல் கட்டி எழுப்ப நான் விரும்பவில்லை. ஆனால் தங்களுக்கு சொல்லப்படாததை அவர்கள் காண்பர், தாங்கள் கேள்விப்படாததை அவர்கள் புரிந்து கொள்வர் என்று மறைநூலில் எழுதியுள்ளது அல்லவா?
ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவனுக்கு நன்றி. திருப்பாடல் 98. பல்லவி. பிற இனத்தார் கண்முன்னே ஆண்டவர் மீட்பை வெளிப்படுத்தினார். ஆண்டவருக்கு புதியதொரு பாடல் பாடுங்கள், ஏனெனில் அவர் வியத்தகு செயல்கள் புரிந்துள்ளார். அவருடைய வலக்கரமும் புனிதமிகு புயமும் அவருக்கு வெற்றியை அளித்துள்ளன. பல்லவி. பிற இனத்தார் கண்முன்னே ஆண்டவர் மீட்பை வெளிப்படுத்தினார். ஆண்டவர் தம் மீட்பை அறிவித்தார். பிற இனத்தார் கண்முன்னே தம் நீதியை வெளிப்படுத்தினார். இஸ்ரேல் வீட்டாருக்கு வாக்களிக்கப்பட்ட தமது பேரன்பையும் உறுதிமொழியையும் அவர் நினைவு கூர்ந்தார். உலகெங்கும் உள்ள அனைவரும் நம் கடவுளின் அருளிய விடுதலையை கண்டனர். பல்லவி. பிற இனத்தார் கண்முன்னே ஆண்டவர் மீட்பை வெளிப்படுத்தினார். உலகெங்கும் வாழ்வோரே அனைவரும் ஆண்டவரை ஆர்ப்பரித்து பாடுங்கள். மகிழ்ச்சியுடன் ஆர்ப்பரித்து புகழ்ந்தேத்துங்கள். பல்லவி. பிற இனத்தார் கண்முன்னே ஆண்டவர் மீட்பை வெளிப்படுத்தினார். அல்லேலுயா, அல்லேலுயா. கிறிஸ்துவின் வார்த்தையை கடைபிடிப்போரிடம் கடவுளின் அன்பு உண்மையாகவே நிறைவடைகிறது. நாம் அவரோடு இணைந்திருக்கிறோம் என அதனால் அறிந்து கொள்ளலாம். அல்லேலுயா.
ஆண்டவரே, நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்து சொல்ல என் உள்ளத்தையும் உதட்டையும் தூய்மையாக்கும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. தூய லூக்கா எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. லூக்கா நற்செய்தி அதிகாரம் 16, இறை வார்த்தைகள் 1-8 முடிய. அக்காலத்தில் இயேசு தம் சீடருக்கு கூறியது: செல்வர் ஒருவருக்கு வீட்டு பொறுப்பாளர் ஒருவர் இருந்தார். அவர் தம் தலைவரின் உடைமைகளை பாழாக்கியதாக அவர் மீது பழி சுமத்தப்பட்டது. தலைவர் அவரை கூப்பிட்டு, உம்மை பற்றி நான் கேள்விப்படுவது என்ன? உம் பொறுப்பிலுள்ள கணக்கை ஒப்படையும். நீர் இனி வீட்டு பொறுப்பாளராய் இருக்க முடியாது என்று அவரிடம் கூறினார்.
அந்த வீட்டு பொறுப்பாளர், நான் என்ன செய்வேன்? வீட்டு பொறுப்பிலிருந்து என் தலைவர் என்னை நீக்கிவிடப் போகிறாரே. மண் வெட்டவோ என்னால் இயலாது, இறந்து உண்ணவும் வெட்கமாயிருக்கிறது. வீட்டு பொறுப்பிலிருந்து என்னை நீக்கிவிடும்போது பிறர் என்னை தங்கள் வீடுகளில் ஏற்றுக்கொள்ளும்படி நான் என்ன செய்ய வேண்டும் என எனக்கு தெரியும் என்று அவர் தமக்குள்ளே சொல்லிக்கொண்டார். பின்பு அவர் தம் தலைவரிடம் கடன்பட்டவர்களை ஒவ்வொருவராக வரவழைத்தார். முதலாவது வந்தவரிடம், நீர் என் தலைவரிடம் எவ்வளவு கடன்பட்டிருக்கிறீர் என்று கேட்டார். அதற்கு அவர், 100 குடம் எண்ணெய் என்றார். வீட்டு பொறுப்பாளர் அவரிடம், இதோ உம் கடன் சீட்டு, உட்கார்ந்து 50 என்று உடனே எழுதும் என்றார். பின்பு அடுத்தவரிடம், நீர் எவ்வளவு கடன்பட்டிருக்கிறீர் என்று கேட்டார். அதற்கு அவர், 100 மூடை கோதுமை என்றார். அவர், இதோ உம் கடன் சீட்டு, 80 என்று எழுதும் என்றார். நேர்மையற்ற அந்த வீட்டு பொறுப்பாளர் முன்மதியோடு செயல்பட்டதால் தலைவர் அவரை பாராட்டினார். ஏனெனில் ஒளியின் மக்களை விட இவ்வுலகின் மக்கள் தங்கள் தலைமுறையினிடத்தில் மிக்க முன்மதி உள்ளவர்களாய் நடந்து கொள்கிறார்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். நற்செய்தி வாக்கினால் என்னுடைய பாவங்கள் அகல்வதாக. ஆமென். ஆண்டவருக்கு புதியதொரு பாடல் பாடுங்கள். இறையேசுவில் எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, ஒரு காலத்தில் அமெரிக்காவில் மிக பிரபலமாக இருந்த தொலைக்காட்சி நிறுவனம் டேஸ்டார் 1993ஆம் ஆண்டு மார்க்கஸ் லாம்ப் என்பவரால் தொடங்கப்பட்ட இந்த தொலைக்காட்சி நிறுவனம் 24 மணி நேரமும் கடவுளின் வார்த்தையை அறிவிப்பதற்காக தொடங்கப்பட்டது. ஆனால் ஒரு சில ஆண்டுகளிலேயே இந்த தொலைக்காட்சி நிறுவனம் வீழ்ச்சியை சந்தித்தது. இதற்கு முக்கியமான காரணம், காலையில் அவர்கள் ஒளிபரப்பிக் கொண்டிருந்த புகழ் மாலையை நிறுத்திவிட்டு வேறொரு நிகழ்ச்சியை வெளிப்பரப்பியதுதான். இறையேசுவில் எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆண்டவரை போற்றி புகழ்வதற்கு நேரம் ஒதுக்காமல் வேறொன்றுக்கு நேரம் ஒதுக்குகின்ற பொழுது அங்கே வீழ்ச்சிதானே ஏற்படும். இன்று நாம் பாடக்கேட்ட பதிலுரை பாடல் ஆண்டவருக்கு புதியதொரு பாடல் பாடுங்கள் என்கிறது. பாபிலோனியர்களால் நாடு கடத்தப்பட்ட யூதா நாட்டினர் பாபிலோனில் 70 ஆண்டுகள் அடிமைகளாய் வாழ்ந்தார்கள். இந்த நிலையில் ஆண்டவராகி கடவுள் பாரசீக மன்னர் சைரஸ் வழியாக பாபிலோன் மீது வெற்றி கொள்ள வைத்து யூதா நாட்டினருக்கு விடுதலை அளித்தார் என்று தானியேல் புத்தகத்தில் 5ஆம் அதிகாரத்தில் பார்க்கிறோம். அதன் பிறகு யூதா நாட்டினர் அவர்களுடைய சொந்த நாட்டிற்கு திரும்பி வந்தனர் என்று எஸ்ரா புத்தகத்தில் 1ஆம் அதிகாரத்தில் பார்க்கிறோம். அப்போது பாடப்பட்டதுதான் திருப்பாடல் 98. இந்த திருப்பாடல் நமக்கு இரண்டு முக்கியமான முதன்மையான செய்திகளை உணர்த்துகிறது. ஒன்று, ஆண்டவர் தாம் கொடுத்த வாக்குறுதியை காக்கிறவர் என்பதாகும். ஆம், ஆண்டவராகி கடவுள் ஆபிரகாமிடம் உன் வழிமரபினரை வானத்து விண்மீன்கள் போலவும் கடற்கரை மணலைப் போலவும் பெருக செய்வேன் என்று வாக்குறுதி அளித்தார். ஆபிரகாமின் வழிமரபினர் தன்னுடைய கட்டளைகளை கடைபிடிக்காமல் வழி தவறி போனபோதும் ஆண்டவர் தாம் வாக்குறுதியை நினைவு கூர்ந்து அவர் அவர்களை பாபிலோனியரிடமிருந்து விடுவித்தார். இவ்வாறு அவர் ஆபிரகாமிற்கு கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றினார். இத்திருப்பாடல் நமக்கு உணர்த்தும் இரண்டாவது செய்தி என்னவென்றால், நாம் ஆண்டவருக்கு பாடல் பாடி அவரை போற்ற வேண்டும் என்பதாகும். ஆண்டவரை போற்றி புகழ்வதால் அவரது மாட்சி மிகுதியாகிவிடாது, எனினும் அது நாம் மீட்படைய பயன்படுகிறது. மேலும் நாம் ஆண்டவருக்கு புதிய பண்பாடி அவரை போற்றி புகழ்கின்ற போது அதை பார்க்கும் பிற இனத்தவரும் அல்லது மற்ற மக்களும் ஆண்டவர் எத்துணை பெரியவர் என்பதை உணர்ந்து கொள்வார்கள்.
ஆண்டவரை போற்றி புகழும் மனிதர்கள் மன நிறைவோடு வாழ்கின்றார்கள். கடவுள் தம் வாக்குறுதியில் நிலைத்திருக்கும் பொழுது நாம் அவருக்கு கொடுத்த வாக்குறுதியில் நிலைத்திருப்பது அவசியம். ஆண்டவராலேயே நமக்கு வெற்றி கிடைக்கும் என்பதால் நாம் அவர் மீது ஆழமான பற்றுக்கொண்டு வாழ வேண்டும். தூயகத்தை நோக்கி கைகளை உயர்த்தி ஆண்டவரை போற்றுங்கள் என்று திருப்பாடல் 134:2 திருப்பாடல் ஆசிரியர் கூறுகிறார். ஆகையால் நாம் நமது வாழ்வில் பல நன்மைகளை செய்த ஆண்டவரை போற்றி புகழ்ந்து வாழ கற்றுக்கொள்வோம். ஒரு சிற்றூரில் தெருக்களில் எப்போதும் வண்டியை வேகமாக ஓட்டி செல்லும் இளைஞன் ஒருவன் இருந்தான். ஒரு நாள் அவனுடைய அலைபேசிக்கு புதிய எண்ணிலிருந்து ஓர் அழைப்பு வந்தது. அதை எடுத்து அவன் பேசியபோது மறுமுனையிலிருந்து பேசிய ஒரு பெண் அவனிடம், இன்று நீ வண்டியில் வெளியே எங்கேயாவது போகிறாயா என்று கேட்டார். இன்று நான் வெளியே எங்கேயும் போகவில்லை என்று பதிலளித்த அந்த இளைஞன், ஆமாம், நீங்கள் யார்? எதற்காக இந்த கேள்வியை என்னிடத்தில் கேட்கிறீர்கள் என்று கேட்டான். அதற்கு அந்த பெண்மணி, நான் யார் என்பது முக்கியமல்ல, இன்று என்னுடைய மகளை காய்கறிகள் வாங்க கடைக்கு அனுப்பலாம் என்று இருக்கிறேன். நீ வண்டியில் வெளியே செல்லவில்லை என்றால் என்னுடைய மகளை துணிவோடு காய்கறிகள் வாங்கி வர அனுப்பலாம் இல்லையா? அதனால்தான் கேட்டேன் என்று சொல்லிவிட்டு அழைப்பை துண்டித்தார். இறையேசுவில் எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, இது ஒரு வேடிக்கையான நிகழ்வாக இருந்தாலும் தன் மகளை கடைக்கு அனுப்ப நினைத்த அந்த தாய் அவளுக்கு எதுவும் ஆகிவிடக் கூடாது என்று முன்மதியோடு செயல்பட்டது நமது சிந்தனைக்குரியது. இன்றைய இறைவார்த்தை நாம் முன்மதியோடு நடந்து கொள்ள அழைப்பு தருகிறது. தூய பவுல் ரோமையருக்கு எழுதிய திருமுகத்திலிருந்து எடுக்கப்பட்ட இன்றைய முதல் வாசகத்தில், நீங்கள் எல்லா அறிவும் நிரம்ப பெற்றவர்களாய் இருக்கிறீர்கள் என்கிறார். எல்லா அறிவு என்று தூய பவுல் சொல்வதை முன்மதியோடு நடப்பது என்றும் நாம் எடுத்துக்கொள்ளலாம். இன்றைய நற்செய்தியில் இயேசு முன்மதியோடு செயல்பட்ட வீட்டு பொறுப்பாளரை பற்றிய உவமையை சொல்கிறார்.
வீட்டு பொறுப்பாளர் தன் தலைவருக்கு நம்பிக்கைக்குரியவராய் இருந்திருக்க வேண்டும். ஆனால் அவர் அவ்வாறு இல்லாமல் தனக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்பில் முறைகேடாக நடந்து கொள்கிறார். இதனால் அவருடைய தவறு அவருடைய தலைவருக்கு தெரிய வர அவர் அந்த நேர்மையற்ற வீட்டு பொறுப்பாளரை பணியிலிருந்து நீக்கிவிட முடிவு செய்கிறார். அப்பொழுது வீட்டு பொறுப்பாளர் தனது எதிர்கால வாழ்விற்கு என்ன செய்யலாம் என்பதை குறித்து முன்மதியோடு செயல்படுகிறார். இதற்காக அவரது தலைவர் அவரை பாராட்டுகிறார். ஆண்டவர் இயேசு இந்த உவமையின் மூலம் நாம் வீட்டுத் தலைவரை போன்றோ அல்லது வீட்டு பொறுப்பாளரை போலவோ இருக்க வேண்டும் என்று சொல்லவில்லை. ஏனெனில் இருவரும் ஒரு வகையில் நேர்மையற்றவர்கள்தான். மாறாக இவ்வுலகில் மக்களே முன்மதியோடு நடந்து கொள்ளும்போது ஒளியின் மக்கள் கட்டாயம் முன்மதியோடு நடக்க வேண்டும் என்ற செய்தியைத்தான் இயேசு சொல்ல வருகிறார். ஆகையால் நமது அன்றாட வாழ்வில் முன்மதியோடு நடக்க முயற்சி செய்வோம். இன்று நமக்கு கொடுக்கப்படுகின்ற இறை சிந்தனையாக, நமக்கு கொடுக்கப்பட்டது சிறிய பொறுப்பாக இருந்தாலும் அதில் நம்பிக்கைக்குரியவர்களாய் இருப்போம். நம்பிக்கைக்குரியவர்களாய் இருக்கும்போது என்றைக்காவது ஒரு நாள் தக்க கைமாறு கிடைக்கும். நாம் முன்மதியோடு நடப்பதற்கான ஆற்றலை தூய ஆவியாரிடம் கேட்போம். இன்று நமக்கு கொடுக்கப்படுகின்ற இறை வார்த்தையாக, பிள்ளாய், விவேகத்தையும் முன்மதியையும் பற்றிக்கொள் என்று நீதிமொழிகள் புத்தகத்தில் 3ஆம் அதிகாரம் 21 நீதிமொழிகள் நூல் கூறுகிறது. ஆகையால் இறையேசு பிரியமான சகோதர சகோதரிகளே, நாம் முன்மதியோடு நடந்து இயேசுவுக்கு சான்று பகர்ந்து இறையருளை நிறைவாக பெறுவோம். இறைவன் உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசிர்வதித்து பாதுகாப்பாராக. ஆமென்.